ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். அரிசி இதில் போடும்போது சிக்காமல் இருக்கும். மூணு கிளாஸ் தண்ணி விட்டாச்சு. சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி மாவு எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டாச்சு. அரிசி மாவு அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. களைஞ்ச தண்ணியை நம்ம இந்த பக்கெட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இது மாட்டுக்கு வச்சுக்கலாம், பசுக்கு வச்சுக்கலாம். அரிசி நல்லா அரையுது. முதல் ரெண்டு நாள் வந்து நம்ம இட்லிக்கு விட்றதுனால கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சா போதும். ரொம்ப டைட்டு ஃபுல் டைட் வச்சாச்சுன்னா மைய அரைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் லூஸ் வச்சு கொஞ்சம் பிறுபிறுன்னே அரைச்சிக்கலாம். பிறுபிறுன்னு அரைச்சா தான் நம்மளுக்கு அது இட்லி விட்றதுக்கு நல்லாயிருக்கும். அரிசி அரையட்டும், நம்ம அடுத்து உளுந்து பார்க்கலாம். மாவு அரைகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். நம்ம அப்பப்போ வந்து தண்ணி விட்டுக்கணும். ஏன்னா மாவு சிக்காமல் இருக்கணும். அப்படின்னா தான் மிஷின் நல்லா ஓடும். இந்த மாவோட பதத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிறுபிறுன்னு வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் பிறுபிறுன்னு வந்திருக்கு.
அதனால தான் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் விட்டுக்கணும். தண்ணி விட்டுடலாமா? ம் அப்படின்னா தான் உங்களுக்கு சிக்காது. இல்லாட்டி மிஷின் ஓடுற கிரைண்டர் நின்றும். இந்த மாதிரி நம்ம மாவு அரைக்கும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி தான் அரைப்போம். ஒரு கிளாக் கிளாஸ் தண்ணி. அந்த ஃப்ரீயாக ஓடுது பார்த்திங்களா? மாவு நல்லா அரைஞ்சிருச்சு. சரிதானே? இப்போ நம்ம இதை வலிச்சிடலாம். இந்த சட்டியில் வலிச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அது வடிக்கிட்டோம். உளுந்து நல்லா இந்த மாதிரி களைஞ்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப களைய வேண்டாம், ரெண்டு தண்ணி களைஞ்சால் போதும்.
குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறவங்க
அது சாதம் வடித்த தண்ணி காலையில் உள்ளது. இது இப்போ அரிசி களையிற தண்ணி. ரெண்டையுமே சேர்த்து நம்ம பசு மாட்டுக்கு வைக்கணும் வச்சுக்கலாம். பசு மாட்டுக்கு மத்தியானம் போல் ரோட்டில் பார்த்திங்கன்னா சில வீட்டுகளில் இந்த பசு மாடை அவுத்து விட்ருப்பாங்க. நம்ம அந்த பசு மாட்டுக்கு வச்சுக்கலாம். மாவை நல்லா கட்டி அரைஞ்சிக்கோங்க. இது தண்ணி வந்து நம்ம வந்து இப்படி உளுந்துக்கு வந்து இப்படி தொளிச்சு தான் விடணும். சரிதானே? அரிசிக்கு நம்ம தண்ணி மாதிரி விட்டோம், பட் இதுக்கு வந்து இப்படி தொளிச்சு விடணும். தொளிச்சு விட்டால் தான் மாவு பத்து நிமிஷத்தில் நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போவும் அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுக்கோங்க. மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா தண்ணி தெளிச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அந்த மாவு வந்து நல்லா தண்ணி தெளிச்சோன்னே அந்த மாவு ரோலிங் பார்த்தீங்களா எப்படி பொங்கி வருதுன்னு. அந்த காலத்தில் அந்த கிரே கல்லில் வந்து ஆட்டுவாங்க. இப்போ மிஷின் கல் ஆடும், இது இருக்கும். இப்போ இது ஆடுது, இது இப்படி இருக்குது. அதுதாங்க வாழ்க்கை, எப்போவுமே ஒரு சுழற்சி தான், எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்கிறதுக்கு இது கூட ஒரு எக்ஸாம்பிள் தான். பார்த்தீங்களா, முன்னாடி வந்து நம்ம ஆட்டுவோம், அது அமைதியாக இருக்கும். இப்போ இது அமைதியாக இருக்குது, இது ஆடுது. அதே மாதிரி தான் வாழ்க்கையும் ஒரே சுழற்சி தான். இன்பமும் துன்பமும் கலந்து ஓடும். எதனாலும் ஃபேஸ் பண்ண கற்றுக்கிடணும், சமாளிக்கணும். பொறுமை ரொம்ப அவசியம். பொறுமையாக இருந்தால் வாழ்க்கையில் எதனாலும் சாதிக்கலாம். அதை இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு ரொம்பவே தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை.
தண்ணி எப்பவும் அளவாக விடுங்க. அதிகமாக விட்டிங்கன்னா இது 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 வழியாக சைடில் அப்படியே வந்து இன்னும் சைடில் தெறிக்கும், எல்லா இடமும் தெறிக்கும். அதனால் அளவாகவே தண்ணி விடுங்க. சரிதானா? நல்லா நல்லா அப்படி அவ்வளோ அழகாக பட்டு போல் வந்துருச்சு, பட்டு போல் அரைஞ்சிருச்சு. நல்லா அப்படி வலிச்சு எடுத்துக்கோங்க. சரிதானா?
உப்பு எடுத்துக்கலாம். உப்பு கீழே சிந்தக்கூடாது. உப்பு வந்து அன்னலட்சுமி மாதிரி, மகாலட்சுமி மகாலட்சுமி அன்னம். நல்லா அரிசி மாவு வந்து அடியில் இருக்கும், உளுந்து வந்து மேலே இருக்கும். இப்போ ரெண்டையும் நல்லா இப்படி கிண்டி விடணும். அடியில் கையை விட்டு இப்படி எடுத்து இப்படி உளுந்து மாவும் அரிசி மாவும் ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி இருக்கும். நல்லா அடித்து நல்லா கலக்கி விடுங்க. உப்பு நல்லா சேரணும். உப்பு அடியில் இருக்கும், அரிசி மாவு வந்து நல்லா இருக்கும். இந்த கைட்டு இதை அப்படி ரோல் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சுற்றி மாவில் வச்சு நல்லா ஒரு ரெண்டு பக்கம் வளைச்சி விட்டுக்கோங்க. அதில் இப்படி ஒரு விரலை மட்டும் அப்படி ரொட்டேஷன் நல்லா பண்ணுங்க. நல்லா வளைச்சி விட்ருங்க. அவ்வளோதாங்க, மாவு ரெடி. இனி மூடி வச்சு மூடி வச்சிட வேண்டியதான். மாவு பிசைஞ்சிச்சுங்க. இனி மூடி வச்சு நல்லா மூடி வச்சிட வேண்டியதான்.